நடிகர் அஜித் தற்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு திரைப்படங்களில் நடித்து முடித்துள்ளார். இந்த இரண்டு திரைப்படங்களும் ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாளை ஐரோப்பிய கார் பந்தயமான ஃபார்முலா 3 பந்தயத்தில் அஜித்குமாரின் ரேசிங் அணி கலந்து கொள்ள உள்ளது. அதன் காரணமாக சில தினங்களுக்கு முன் அஜித்குமார் பயிற்சி செய்து கொண்டிருந்த போது அவருடைய கார் பெரும் விபத்துக்குள்ளானது. அது தொடர்பான காணொலியும் இணையத்தில் பரவி வைரலானது. அதிர்ஷ்டவசமாக அஜித் காயங்களுடன் எதுவும் இல்லாமல் தப்பினார். அஜித் பல வருடங்களுக்கு முன்பே பேட்டி கொடுப்பதை நிறுத்திவிட்ட நிலையில் அவர் பில்லா படத்தின் ரிலீஸின் போது அளித்த பேட்டியொன்று தற்போது வைரலாகி வருகின்றது. அதில் அஜித் அந்த பேட்டியில் பேசிக் கொண்டிருந்த போது ரசிகை ஒருவர் கமல்ஹாசன் குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது அஜித்குமார் மிஸ்டர் கமலஹாசன் அல்லது கமல்ஹாசன் சார் என்று சொல்லுங்கள் என சிரித்துக்கொண்டே ரசிகையின் தவறை திருத்தினார். அந்த நேரத்தில் அஜித்தின் முகம் சட்டென மாறியது குறிப்பிடத்தக்கது.